வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய இந்த பதிவானது வேத தர்ம சாஸ்திரத்தில் நமது சேனலில் தினசரி பஞ்சாங்கமானது அதன் பிரகாரம் எப்படி பதிவிட வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளதோ அதை பற்றிய முழு விளக்கம்தான். ஆகவே நமது சேனலில் பதிவிடப்படக்கூடிய இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை யாரும் தவறாக நினைக்க வேண்டாம், அதற்கு ஆதாரங்களும் இருக்கின்றது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து நமது சேனலில் தினந்தோறும் பதிவிடப்படக்கூடிய தினசரி பஞ்சாங்க பதிவினை அவசியம் ஆரம்பம் முதல் கடைசி வரை ஸ்கிப் செய்யாமல் பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வேத தர்ம ஸாஸ்த்திரம் நமது சேனலில் தினசரி பஞ்சாங்க பதிவினை பற்றிய முழு விளக்கம். வேத தர்ம சாஸ்திரத்தில் பஞ்சாங்க பதிவினை எப்படி பதிவிட வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளதோ அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். பஞ்சாங்கம் என்பது பஞ்சாங்கங்களை கொண்டது. அதாவது அன்றைய திதி என்னவோ அந்த திதி, அன்றைய வாசரம், வாசரம்னாக்க கிழமை, அன்றைய நட்சத்திரம், அன்றைக்கு என்ன நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திரம், அன்றைய யோகம் என்ன யோகம் இருக்கோ, அன்றைய கரணம், இவை ஆகிய இந்த பஞ்ச அங்கங்களை கொண்டதுதான் பஞ்சாங்கம். ஆனால் நமது சேனலிலே இந்த கரணம் என்பதை பதிவிடப்படுவது இல்லை? அதை பற்றி தான் இன்றைக்கு பதிவிலே சொல்ல இருக்கின்றோம். இந்த கரணம் என்பது கிருதயுகம், திரேதாயுகம் ஆகிய இரண்டு யுகங்களிலும் மனித பிறவிகளாக பிறந்தவர்கள் அனைவரும் கடைபிடிப்பார்கள். இதைத்தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் இதை திரேதாயுகத்தில் பாதி பேர், அதாவது 100 பேரில் 50 பேர் இதை கடைபிடிப்பார்கள். இதே கலியுகத்தில் அனைவருமே உத்தியோகத்திற்காக அலைந்து தெரிந்து கொண்டு இருப்பதினால் இந்த கரணம் என்று இருக்கக்கூடிய இதை முக்கியமான சுப விசேஷங்களுக்கு பயன்படுத்தி கொண்டால் மட்டும் போதும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. சரி, இந்த கரணம் என்பது எவ்வளவு முக்கியம், எது எதுக்கு முக்கியம்? ஒரு கோவில் இருக்கு, அல்ல கர்ப்ப கிரகத்தில் சுவாமி இருக்கார், அவரை வைக்கிறோம் புதுசாக. அப்போ அந்த கோவில்களில் கும்பாபிஷேகத்திற்கும் கோவிலில் வருஷா வருஷம் பிரம்மோற்சவம் நடக்கும். அந்த பிரம்மோற்சவத்தில் துவஜரோகணம், துவஜா ஆரோகணம் ரெண்டும் உண்டு. துவஜரோகணம்னாக்க கொடி ஏற்றுறது. அந்த கொடி ஏற்றுற நாள்லையும் துவஜா ஆரோகணம் பிரம்மோற்சவமுக்கு கொடி இறக்குவா. அப்போ அந்த கொடி இறக்குற நாள்லையும் கண்டிப்பாக இந்த கரணத்தை பார்த்து தான் செய்யணும். அதாவது நமது கிரகத்தில் நம்மளுடைய இல்லத்தில் ஏதாவது ஒரு சுப விசேஷங்கள் பண்ணுறோம் அப்படின்னா அந்த விசேஷங்களுக்கு மட்டுமே பார்க்க வேண்டும். அதாவது கரணம் என்பது ஒவ்வொரு கரணத்திற்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. அதில் சுபகரணம் இருக்குது, அசுபகரணம்னு இருக்குது. அந்த சுபகரணம் வேலையில் சுப விசேஷங்களை செய்ய வேண்டும். அசுபகரண வேலையில் எந்த விதமான சுப செயல்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் அசுபகரணம் வேலையில் அபரகாரியங்கள் பண்ணலாம். அபரகாரியம்னா என்ன? நம்ம குடும்பத்தில் யாராவது தவறி போயிட்டா, பங்காளிகள் யாராவது தவறி போயிட்டா அவளுக்கு காரியம் பண்ணுற அந்த காரியத்தை செய்யலாம். வருஷா வருஷம் செய்யலை பித்திரு கர்மாவை செய்யலாம்.
அதை விட ஒரு சில பேர்லாம் இருக்கா, ஒருத்தர் வந்து நன்னா இருக்கா, அவளை எப்படியானா கெடுக்கணும் அப்படின்னா இந்த மலையாளத்தில் மலையாளி அதாவது அதர்வண வேதத்தில் இந்த சூன்யம் பிலி அதெல்லாம் வைக்கிறது வைப்பா. அந்த பிலி சூன்யம் வைக்கிறவாள்லாம் இந்த அசுப கரணத்தில் தான் செய்வாள். ஏன்னா அதுதான் உடனடியாக அவளுக்கு சித்தி ஆகும் அப்படின்ட்டு தர்மசாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. இந்த அசுபகரணத்தில் அதையே செய்யக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கு. ஆனால் அது வந்து ஒரு சில நேரங்களில் சில காலங்கள் வரைக்கும் தான் இருக்கும். திருப்பி அது அவள்கிட்டே போயிடுமா. யார் கெட்டது செய்கிறாளோ அவளையே போய் அது போய் தாக்கும் அப்படின்னு தான் சொல்கிறது. இதில் வந்து பிலி சூனியம் அதெல்லாம் வந்து நம்மளை வந்து தாக்காது. தெய்வத்தை வந்து இருக்கும் பொழுது அதெல்லாம் நம்மளை வந்து தாக்காது அவ செஞ்சால் கூட. ஆனால் இதுதான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட உண்மையான விஷயம். இப்படி தான் சொல்லிருக்கு. ஆனால் தற்போது திரேதாயுகம் முடியக்கூடிய தருவாயில் அதில் எழுதியிருக்கேன், கிருதயுகம் முழுக்க 100% எல்லாருமே அப்படி தான் இருப்பா. ஆனால் திரேதாயுகம் ஸ்ரீ ராமபிரான் ராமராஜ்யம் தசரத மகா சக்கரவர்த்தி இக்ஷ்வாகுகுல வம்சம் அவன் ஆட்சி செஞ்சிருந்த அந்த காலம். அந்த திரேதாயுகத்தில் முடியும் தருவாயில் அதர்ம பாவமானது தனது முதல் பாதத்தை பதிக்கிறது. அதனால் அது வந்து தன்னுடைய முதல் பாதத்தை பதிப்பதால் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரும் அனைத்து வர்ணக்காரர்களும் ஒரு பாகம் அதர்மமான பாவமான செயல்களில் ஈடுபடுவார்கள். வேத தர்ம சாஸ்திரத்தில் எழுதியிருக்கு. அதே சமயம் துவாபர யுகத்தில் ஆரம்பத்திலேயே அதர்ம பாவமானது, அதாவது பொய்யானது, தனது இரண்டாவது பாதத்தை பதியும். இதே கலியுகத்தில் ஆரம்பிக்கும் பொழுதே அதர்ம பாவமானது தனது மூன்றாவது பாவத்தை இந்த கலியுகத்தில் பதிக்கும். ஆனால் இதே கலியுகத்தில் நாளாக நாளாக இந்த அதர்ம பாவமானது தனது நான்காவது பாதத்தையும் பதிக்கும். முழுக்கவுமே பாவமாகவே இருக்குமே தவிர தர்மங்கிறது இருக்காது. இதை தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் எப்போ இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே எழுதி வச்சுட்டா.
அதன் பிரகாரம் திரேதாயுகத்தில் இந்த முதல் பாதத்தை வந்து பற்றி சொல்லணும். அப்போது பிராமண வர்க்கத்தை சார்ந்த பிராமணர் பிரமாதமாக வேதத்தை கரைத்து குடித்த வைதிகர் புரோகிதர் அனைத்து சாஸ்திரங்களையும் பிரமாதமாக கற்றறிந்து அதிலே ஆராய்ந்து சிரோன்மணி பட்டம் பெற்றவர் ஜபாலி அப்படின்னு இருக்கக்கூடிய நாமதேயம் இருக்கக்கூடிய அந்த பிராமணர். இவர் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்கும் அவரவர்கள் சௌரியத்துக்கு ஏற்றாற் போல சாஸ்திரத்தை திருத்தி எழுதி கொள்ளலாம் என்று அப்பொழுதே அவர் திருத்தி எழுதிவிட்டார். சாஸ்திரத்தையே அப்பவே திரேதாயுகத்தில் முடியும் தருவாயில் எழுதிவிட்டார். இதை தான் வந்து ராமச்சந்திர குரு என்ன பண்ணுறார், அவர்கிட்ட அந்த ஜபாலிங்கிறவர்கிட்ட கேட்குறார், நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிராமண குலத்தில் பிறந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது வந்து சரியில்லையே, என்னுடைய தகப்பனார் தசரத மகா சக்கரவர்த்தி உங்களுக்கு எப்படி வந்து இந்த பதவியை கொடுத்தார்? ஏன்னா ராமச்சந்திர பிரபு வந்து ஸ்ரீமன் நாராயணர், சாட்சாத் நாராயணர். அவரே கேட்கிறார் ஜபாலி கிட்டக்க, இந்த பாவ செயல் வந்து நீங்கள் பிராமணனா இருக்கலேன்னு சொல்லிட்டு உங்களை நான் எதுவும் செய்யலை, ஏன்னா பிராமணனை எதுவும் சொல்லக்கூடாது, ஆனால் நீங்கள் பண்ணுறது தப்பு அப்படின்னு அப்பயே சொல்லிட்டார். ஆனால் அந்த தப்பு தான் இப்போ வந்து கலியுகத்தில் ஏகப்பட்டதாயிடுது. இதனுடைய தொடர்ச்சி நாளை பதிவிட இருக்கின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.